எனக்கு வந்து ஜாதகம் சரியில்லை, என்னுடைய நேரம் சரியில்லை, என்னோட ஆரோக்கியம் சரியில்லை, எனக்கு வந்து என்னோட அப்பா அம்மா என்ன சரியாக படிக்க வைக்கலை, இது இல்லை அது இல்லைன்னு பல விஷயத்தை வந்து ப்ளேம் பண்ணுவாங்க. ப்ளேம் பண்ணுறது தான் குறை சொல்லுவாங்க. அதனால் என்ன சொல்லுவாங்க, எனக்கு எதுவுமே வாழ்க்கையில் சரியாக இல்லை, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை அப்படிம்பாங்க. வணக்கம். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பேச போகிறோம் இந்த வீடியோவில். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நம்ம யோசிக்கும்போது நிறைய பேர் நிறைய சொல்லுவாங்க, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை அப்படிங்கிறதுக்கு என்னெல்லாம் சொல்லுவாங்கன்னா, எனக்கு வந்து ஜாதகம் சரியில்லை, என்னுடைய நேரம் சரியில்லை, என்னோடய ஆரோக்கியம் சரியில்லை, எனக்கு வந்து என்னோடய அப்பா அம்மா என்ன சரியாக படிக்க வைக்கலை, இது இல்லை அது இல்லைன்னு பல விஷயத்தை வந்து ப்ளேம் பண்ணுவாங்க. ப்ளேம் பண்ணுறது தான் குறை சொல்லுவாங்க. அதனால் என்ன சொல்லுவாங்க, எனக்கு எதுவுமே வாழ்க்கையில் சரியாக இல்லை, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை அப்படிம்பாங்க. உண்மையாக அந்த அதிர்ஷ்டம் லக்குன்னு சொல்கிறோம் ஆங்கிலத்தில். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதுக்கு ஒரு டெஃபினிஷன் எப்படி நம்ம சொல்லலாம்? அதிர்ஷ்டம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதிர்ஷ்டம் என்பது ஒரு வாய்ப்பு வரும் பொழுது நாம் வந்து உன்னிப்பாக இருந்து அலர்ட்டாக இருந்து அதை பயன்படுத்தி கொள்வது தான் அதிர்ஷ்டம். ஒரு வாய்ப்பு வருது, ஒரு சந்தர்ப்பம் வரும்போது நம்ம தூங்கிட்டோம்னா அப்போ அது எப்படி அதிர்ஷ்டமாக மாறாது. அதிர்ஷ்டம்ங்கிறது அவ்வளோதான். ஒரு நல்ல வாய்ப்பு வரும்போது நாம் சா சாமர்த்தியமாக விழிப்போடு இருந்து அலர்ட்டாக இருந்து அதை பயன்படுத்தி கொண்டோம்னா அப்பா டக்குன்னு இது நமக்கு நடந்ததுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் நாமும் அலர்ட்டாக இருந்தால்தான் அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள முடியும். இல்லைன்னா அந்த வாய்ப்பு கை நழுவி போயிடும். இப்போ இதுக்கு வந்து ஒரு சமீபத்தில் ஒரு பழைய கதை தான் மறுபடியும் படிக்க நேர்ந்தது. அப்போ நான் யோசித்தேன், இது நல்லா இருக்குது, இதை பற்றி நம்ம பேசலாம் அப்படின்னு. இந்த கதையில் நீங்களும் இதை எங்கேயாவது படிச்சிருப்பீங்க. ஒரு மனிதர் ஒரு படகுல வந்து கடலில் போயிட்டுருக்கார். போகும்போது ஏதோ ஒரு காரணத்தில் படகு கவுந்து ஏதோ ஆகி அவர் கடைசியில் வந்து தண்ணியில் அந்த கடலில் அப்படியே அடித்து செல்லப்பட்டு ஒரு கரையில் ஒதுக்கப்படுறார். அப்போ மயக்கமாக இருக்கார். அப்புறம் விழித்து பார்க்கும்போது எங்கேயோ ஒரு கரையில் இருக்கார், ஒரு தீவு, யாருமே இல்லை. இப்போ அவர் எழுந்து அப்படி இப்படி நடமாடி பார்க்குறாரு, ஒருத்தருமே இல்லை. ரொம்ப பயமாக இருக்குது, எங்கே இருக்கோன்னே தெரியலையே, அவர்கிட்ட எதுவுமே இல்லை, கம்ப்ளீட்டாக எல்லாம் போயிடுச்சு. அதனால் அங்கே உட்காந்து வேறு என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது அப்போ தான் ஒரு மனிதனுக்கு கடவுளே நல்லா ஞாபகம் வருவார். அந்த ஒரு பிரார்த்தனை பண்ண தெரியாத மனிதன் கூட பிரார்த்தனை பண்ணக்கூடிய நேரம் அது. அதனால் இந்த மனிதனும் உட்கார்ந்து நல்லா கடவுளை நினச்சி அப்படியே மனம் உருகி பிரார்த்தனை பண்ணுறார். கடவுளே என்னை எப்படியாவது வந்து காப்பாற்று, உன்னை நான் நம்புகிறேன், முழுசாக உன்னை நான் நம்புகிறேன், நீ என்னை வந்து காப்பாற்றுன்னு சொல்கிறார். அப்போ இவருக்கு அந்த கடவுள் ஒரு அசரீரி மாதிரி கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. கேட்ட உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா, கடவுளுக்கு நம்ம குரல் நம்ம பிரார்த்தனை கேட்டுடுச்சு, அதனால வரேன்னு சொல்லிட்டாரு, கடவுள் கண்டிப்பாக வருவார் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை மனசுல. அதோடு அவர் வந்து அங்கே ஏதோ கிடைச்ச பழங்கள் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு பேசாமல் உக்காந்துருக்காரு, அப்படியே தூங்கிடுறாரு. அப்புறம் அடுத்த நாள் விடியுது.
விடிஞ்ச உடனே பார்த்தா ஒரு சின்ன ஒரு படகுல யாரோ ஒரு ஆள் வந்து படகை செலுத்திக்கிட்டே வர்றது தூரத்தில் தெரியுது. இப்போ இவருக்கு வந்து டக்குன்னு பார்த்த உடனே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, யாரோ வராங்களேன்னு. அந்த படகுல வந்த ஆள் இவரை பார்த்துடுறார். கரையில் இந்த மனிதர் நிற்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் கிட்ட வந்து அங்கேருந்து கையை ஆட்டிட்டு வான்னு கூப்பிடுறார். ஆனால் இவர் என்ன நினைக்கிறார், கடவுள் தான் வரேன்னு சொல்லியிருக்காரு, நம்மளை காப்பாத்துறேன்னு சொல்லியிருக்காரு, நம்ம எதுக்கு இந்த படகுல போனோம், வேண்டாம், கடவுள் வருவார், வேண்டான்னு சொல்லி இவர் கையை இப்படி இப்படி ஆட்டி வரலன்னு சொல்லிடுறார். அந்த மனிதர் போயிடுறார். சின்ன படகு அது, போயிடுறார். அப்புறம் இவர் உட்கார்ந்துருக்கார், கடவுள் ஏன் இன்னும் வந்து நம்மளை காப்பாற்றலை அப்படின்னு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மத்தியானமாக ஒரு பெரிய போட் வந்தது, மோட்ரு போட், பெரிய மோட்ரு போட் வந்தது. அந்த பெரிய மோட்ரு போட் வந்தோடனே அதில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க தூரத்துலேருந்து லவுட் ஸ்பீக்கரை இவரை பார்த்து கூப்பிடுறாங்க, வரியா அப்படின்னு. அப்போ ஏன்னா அவங்களுக்கு புரியல, இவர் வந்து தானாக போய் அங்கே உட்காந்துருக்காரா இல்லை வழி தவறி போயிட்டாரா என்ன சமாச்சாரம்னு தெரியாதுல்ல. அப்போ இவர் மறுபடியும் இல்லைன்னு கையை ஆட்டிட்டு உள்ளே போய் மரத்து பின்னால் போய் உட்காந்துக்கிறார். எதுக்கு இவங்களோடெல்லாம் நம்ம போனோம், கடவுள் தான் நம்மளை வந்து காப்பாத்துறேன்னு சொல்லியிருக்காருல, நம்ம பேசாமல் இருப்போம் அப்படின்னு இருக்கார். இப்போ அந்த மோட்டர் போட்டும் அப்படியே திரும்பி போயிடுச்சு. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு ஹெலிகாப்டர் வந்தது. அந்த ஹெலிகாப்டர் அப்படியே வேற ஏதோ விஷயமா எதுக்கோ பறந்து போகும்போது கொஞ்சம் இறக்கமாக பறந்ததுனால இவரை வந்து கவனிச்சாங்க. இவரை வந்து அந்த கரையோரமாக இவர் நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அங்கேருந்து வந்து இப்படி கையெல்லாம் ஆட்டி அவங்க கேட்குறாங்க, வரியா என்ன சமாச்சாரம்னு கேட்கும்போது இவர் இல்லை அப்படின்னு சொல்லிடுறார். கடவுள் தான் நம்மளை காப்பாத்துறேன்னு இருக்கார், நம்ம எதுக்கு இவங்களோட ஹெலிகாப்டரில் போனோம்னு விட்டுட்டார். இப்போ அதெல்லாம் போய் அந்த ஹெலிகாப்டர் சரி அவங்க ஏதோ தானாக போய் அவர் அங்கே ஏதோ பண்ணிட்டு இருக்கார் இருக்கட்டும்ன்ட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு மறுபடியும் ரொம்ப மனசு வருத்தம், இந்த கடவுள் நம்மளை இப்படி ஏமாத்திட்டாரு, நான் வரேன்னு சொன்னாரு, குரல் கொடுத்தாரு, ஏன் வரல அப்படின்னு அந்த இருட்ட போகும் நேரம் மறுபடியும் உட்கார்ந்து கடவுளை வந்து கூப்பிட்டு பிரார்த்தனை பண்ணி ரொம்ப வேண்டார். நீ காப்பாத்துறேன்னு சொன்ன, என்னை நம்பினேனே, நீ வரவே இல்லையே, என்னை காப்பாற்றவே இல்லையேன்னு கடவுளோட ஒரே சண்டை போடுறார். அப்போ ஒரு குரல் இவருக்கு கேட்குது. அந்த குரல் என்ன சொல்லுதுன்னா, உனக்கு மூன்று வாய்ப்புகள் நான் கொடுத்தேன், அப்போ வந்ததெல்லாம் வந்து நீ யாருன்னு நினைக்கிற, நான் தான் வந்து உன்னை காப்பாத்துறதுக்கு அது ஒரு மனித ரூபத்தில் தான் நான் வர முடியும். ஆனால் நீ ஒரு வாய்ப்பை கூட பயன்படுத்திக்கலையே. முதல்ல சின்ன போட்டு வந்தது, அப்புறம் பெரிய மோட்டர் போட்டு வந்தது, அப்புறம் ஹெலிகாப்டர் வந்தது. யாராவது ஒருத்தர்கிட்ட நீ எங்க என்னை காப்பாற்றுங்கன்னு நீ சொல்லியிருந்தா போகிறோம், கண்டிப்பாக உன்னை காப்பாற்றிருப்பாங்கன்னு சொல்லும்போது அப்போ தான் இவனுக்கு புரியுது, கடவுள் கூட நமக்கு உதவணும் அப்படிங்கும்போது ஒரு மனித ரூபத்தில் வந்து செய்வார், அப்படி தான் செய்ய முடியும். எல்லாமே நம்ம அந்த காலத்து கதைகள் மாதிரி கதவு கடவுள் நேராக வந்து தரிசனமாக கொடுக்க முடியும். இவருக்கு அந்த குரல் வந்ததே பெரிய விஷயம். அதனால இவர் அப்போதான் புரிஞ்சுக்கிட்டார், மூன்று முறை வந்த அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை நம்ம தவறு விட்டுட்டோமே, அதனால ஏதோ ஒன்று வரப்போகுதுன்னு நினச்சிக்கிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளை நம்ம தவற விடும்போது அந்த அதிர்ஷ்டம் என்பது கை கூடாமல் போய்விடும். அதனால நமக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறத விட என்னெல்லாம் வாய்ப்புகள் இருக்குன்னு பாருங்க. வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். நம்ம கண்ணை திறந்துட்டு உட்கார்ந்துருக்கணும். கண்ணு காது எல்லாம் திறந்திருந்தா வாழ்க்கையில ஒரு வாய்ப்பு வரும்போது பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மனநிலை நமக்கு வரும்.
அப்படி இல்லாமல் இல்லை இதெல்லாம் தானாக நடக்கும், எனக்கு இன்னும் கொஞ்சம் சரியான ஒரு சூழ்நிலை வரும், இன்னும் கொஞ்சம் பெட்டரான வாய்ப்பு வந்தால் தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறது உண்டு. அந்த நல்ல வாய்ப்புக்காக காத்திருக்கிறது தவறுன்னு நம்ம சொல்லலை. இன்னைக்கு வர வாய்ப்பை நம்ம விட்டுட்டோம்னா ஒருவேளை இதன் மூலமாக தான் அந்த பெரிய வாய்ப்பு வருமோ. அதனால் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம்ங்கிறதே நாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகளை எந்த அளவுக்கு விழிப்போடு இருந்து பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது தான் அதிர்ஷ்டம். ஸோ அந்த வாய்ப்புகளை அதிர்ஷ்டமாக மாற்றிக்கொள்வது நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் அதை நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள், என்னெல்லாம் வாய்ப்புகள் நமக்கு இப்போ இருக்குது வாழ்க்கையில், என்ன வரப்போகுதுங்கிறது வரட்டும், அது வரும்போது நம்ம அதை பயன்படுத்தி கொள்வோம். இன்றைக்கு இருக்கிறத நம்ம வந்து மிஸ் பண்ணிடாமல் இதை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை சிறப்பாக்கி கொள்ள முடியுமாங்கிறத பாருங்கள். அதுதான் அதிர்ஷ்டம்ங்கிறது. வேற ஒன்றும் தனியாக நமக்கு வரப்போகிறதில்ல. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற வாய்ப்புகள் நாம் விழிப்போடு இருந்தோம்னா அதுதான் அதிர்ஷ்டம். செய்து பாருங்கள்.